திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியம் ஏலகிரி மலை ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு சென்னை, பெங்களூரு, கும்பகோணம், வேலூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் நாள்தோறும் வருகை தருகின்றனர். இதனால் ஏலகிரி மலையில் பல்வேறு தனியார் விடுதிகள் இயங்கி வருகின்றன. மேலும் அங்குள்ள மலைவாழ் மக்கள் தங்களின் விவசாய நிலங்களில் பாரம்பரிய முறையில் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கோட்டூர் கீழ்கொல்லை வட்டத்தில் இயங்கி வரும் பிரபலமான தனியார் விடுதியான ஏ.ஆர். தங்கக்கோட்டை என்ற தனியார் விடுதியில் இருந்து கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்யாமல் வெளியேற்றப்படுகிறது. அதனால் அருகில் இருக்கும் விவசாய நிலத்தில் விவசாயம் செய்ய முடியாமல் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கோட்டூர் கீழ்கொல்லை வட்டம் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன் மகன் சஞ்சீவி நிலமும் அதே பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் மனைவி அம்சவேணி ஆகியோர்களுக்கு சொந்தமான விவசாய நிலம் சுமார் 4 ஏக்கர் நிலம் விவசாயம் செய்து வருகின்றனர். அந்த விவசாய நிலத்தில் கழிவுநீர் கலக்கப்படுவதால் பயிர்கள் அழுகியதால் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில்,
வந்து கோட்டூர் அடுத்த கீழ்கொல்லை வட்டத்தில் வசித்து வருகிறோம். அங்கே வந்து ஏஆர் தங்கக்கோட்டை அப்படின்ட்டு ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தாங்க. என்றைக்கு அந்த ஹோட்டல் ஆரம்பித்தாங்களோ அன்னிலேருந்து அந்த கழிவு நீரானது நாங்கள் எந்த கிணத்துல தண்ணி குடிக்கிறோமோ அதில் தான் டைரெக்டாக வந்து இறங்குது. ஆனால் அதை குடிக்கிறதுக்கும் அது தான் யூஸ் பண்ணுறோம், குளிக்கிறதுக்கும் அது தான் யூஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் விவசாயம் பண்ணலான்னு சொல்லி விவசாயம் பண்ணோம். பீன்ஸு ஒரு 20,000 ரூபாய் செலவு பண்ணி பீன்ஸ் போட்டோம். கூலி ஆள் வச்சு 20-25,000 ரூபாய் கொடுத்து நாங்கள் செலவு பண்ணோம். பீன்ஸும் போயிடுச்சு மொத்தமாக. அந்த கழிவு நீரால் எங்களுக்கு பீன்ஸும் போயிடுச்சு. இப்போ அதே மாதிரி அந்த ஏஆர் தங்கக்கோட்டையில் வர கழிவு நீரை வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா அவங்க மேலே ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கணும். கவர்மெண்ட்டில் வந்து எங்களுக்கு விவசாயத்துக்கு பாதுகாப்பாக இருக்கணும். ஒரு நாள் காலையில் 6 மணிக்கு சனி ஞாயிறு முடிஞ்சிச்சுன்னா காலையில் 6 மணிக்கு திறந்து விட்டுருவாங்க. அதை யாரும் பார்க்காத போது அந்த தண்ணியை திறந்து விட்டாங்கன்னா அந்த தண்ணி வந்து அப்படியே திப திபுன்னு வந்து எங்கள் கிணத்துல தான் இறங்கும். எங்களால் குடிக்கவும் முடியறதில்ல. அதே மாதிரி பசங்களும் அதை தான் குடிக்கணும். பசங்க டெய்லியும் அந்த தண்ணியை குடிச்சு குடிச்சு ஸ்கூலுக்கு கூட போக முடியாமல் வீட்டில் தான் வாரத்துக்கு 2 பிள்ளைங்கள நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறோம். அந்த கழிவு நீரால் எங்களுக்கு பெரும் பிரச்சனை. இதை வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து விவசாயத்துக்கும் எங்களுக்கு நல்லது செய்யணும். அதே மாதிரி எங்களுக்கு நாங்கள் அந்த தண்ணியை குடிக்கிறதுனால அதுக்கும் எங்களுக்கு வந்து நல்லது செய்யணும். யாரும் அந்த பெரிய ஹோட்டலுங்களை பார்த்தாக்கா கவர்மெண்ட் பயந்துக்கிட்டு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கக்கூடாது. நாங்கள் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை யாருமே கண்டுக்கிறதில்ல. கவர்மெண்ட்டு யார், எந்த அரசாங்கத்தாளுங்க கவர்மெண்ட் ஆளுங்க யாருமே கண்டுக்கிறதில்ல. ஆனால் வசதி உள்ளவங்க சொன்னால் மட்டும் நல்லா ஏற்றுக்கிறாங்க. கவர்மெண்ட்டில் கூட நாங்கள் சொன்னால் யாரும் ஏற்றுக்கிறது கிடையாது.
கோட்டூர் வட்டத்தில் கீழ்கொல்லை வட்டத்தில் இருக்கிறோம். அங்கே வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களது வந்து 2 ஏக்கரா நிலம் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து அவரைக்காய் போட்டோம், புடலங்காய் போட்டோம், எதுவுமே வரல. இந்த சாக்கடை தண்ணி திறந்து விடுறதுனால அதில் விவசாயம் பண்ணுறதுனால எங்களுக்கு அந்த பயிர் எதுவுமே வரல. அதனால் பசங்களும் அதை தான் குடிக்கிறாங்க, நாங்களும் குளிக்கிறோம், சாப்பாடும் அதில் தான் பண்ணுறோம். ஆனால் இதுக்கு கவர்மெண்ட்டு ஏதான உரிய நடவடிக்கை எடுக்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?